எல்லோருக்கும் வணக்கம். அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பெரிய மார்க்கெட் ஸ்ட்ரீட், அந்த வழியாக நடந்து போயிட்டுருக்கிற ஒரு பணக்காரர், அவரோட பர்ஸை தவற விட்டுடுறாரு. அங்கே வீட்டுக்கு போய் தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே அந்த பர்ஸ் வந்து அவருக்கு கிடைக்கல. ஸோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்து போய் விட்டுடுறாரு. அந்த பர்ஸ் வந்து ஒரு கார்பெண்டருக்கு கிடைக்குது. அங்கே இருக்கிற அந்த ஊரில் இருக்கிற கார்பெண்டருக்கு கிடைக்குது. இது நம்மளோட காசு இல்லை, அவங்க அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் மிக நேர்மையான மனப்போக்கு உள்ள ஒரு மனிதர். அவர் யூஸ்வலாக போகிற அந்த சர்ச் போய் அங்கே இருக்கிற ஃபாதர்கிட்ட சொல்கிறாரு, ஃபாதர் இந்த மாதிரி ஒரு பர்ஸ் கிடச்சிது, இது யாருன்னு தெரியல, சம்மந்தப்பட்டவங்க கிட்ட சேர்க்கணும், அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்ஸ் வாங்கி வச்சுட்டு பார்க்குறாரு. அதில் $800 இருக்குது. ஸோ அடுத்த வாரம் சர்ச் ப்ரேயர் நடக்கும்பொழுது, ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபாதர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. எனக்கு ஒரு பர்ஸ் கிடச்சிருக்கு, இந்த பர்ஸ் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்த அந்த நபருக்கு வந்து இதுலேருந்து ஒரு $100 நீங்கள் கொடுக்கணும். இப்போ இந்த பர்ஸில் எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா அந்த பர்ஸ் உங்களுது தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அத்தாட்சியாக இருக்கும் அப்படின்னோடனே இப்போ இந்த பணக்காரர், அந்த ப்ரேயருக்கு வந்த பணக்காரர் யோசிக்கிறார், $100 அவனுக்கு கொடுக்கணுமா, சரி $900 அதில் இருந்தது ஃபாதர், அது என்னோடய பர்ஸ் தான் அப்படின்னு அவர் சொன்ன உடனே இந்த கார்பெண்டரை பற்றி அவருடைய நல்ல குணத்தை பற்றி இந்த ஃபாதருக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன குழப்பம் வருது அவருக்கு. ஒருவேளை இவன் $100 ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டு 800 தான் வச்சுருந்தானா அந்த கார்பெண்டர், இல்லை நிஜமாகவே அந்த பணக்காரர் சொல்கிற மாதிரி அதில் $900 இருந்திருக்குமா? இந்த குழப்பத்துக்கெல்லாம் அவரால் விட தேட முடியல. ஸோ சுலபமாக ஒன்றே ஒன்று பண்ணுறாரு, எப்படியாவது இதை சரி கட்டணும் இல்லையா, அவருக்கு நல்லா தெரியுது பணக்காரன் பொய் சொல்கிறான் அப்படின்னு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, நீ தொலைச்ச பர்ஸில் $900 இருந்தது, ஆனால் இவருக்கு கிடைச்ச பர்ஸில் $800 இருந்தது. இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறவங்களில் வேறு யாரோட பர்ஸும் இது கிடையாது, இது வந்து வேறு யாரோட பர்ஸும் கிடையாது அப்படிங்கிறதுனால இந்த பர்ஸ் வந்து கார்பெண்டருக்கு தான் நியாயமாக போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த $800 இருக்கிற பர்ஸை கார்பெண்டருக்கே கொடுத்துறாரு. எதுக்காக இது சொல்கிறோம் அப்படின்னா, நேர்மைங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இன்றைக்கி நிறைய பேரால் இருக்க முடியல. ஏன்னா அவங்களுடைய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், அவங்க கையில் எடுத்துக்கிட்ட பொறுப்பு, இது எல்லாத்துக்கும் சான்றாக அவங்களால நேர்மையாக இருக்க முடியறதில்ல சில நேரங்களில். ஆனால் நேர்மையாக இருந்தால் தான் நல்லது அப்படிங்கிறத ஒரு பறைசாற்றலுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்டோரி தான் இது. ஸோ நேர்மையாக இருந்ததுனால என்ன பரிசு கிடச்சிது, நேர்மையாக இல்லாததுனால என்ன பரிசு கிடச்சிது அப்படிங்கிறத இந்த ஒரு சின்ன கதையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ எந்த சந்தர்ப்பங்கள்லையும் உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை அதனால் வரும் அப்படின்னா கூட நேர்மையாக இருக்கிறதுக்கான முயற்சி கட்டாயம் பண்ணணும். உங்களோட குழந்தைங்களுக்கும் இதை நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.